நான் நல்லதே செஞ்சாலும் அவர் குறை தான் சொல்லுவார். அது அவருடைய இயல்பு. அதை அவர் நிரூபிக்கட்டும். எனக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்குதுன்னு அவர் நிரூபிக்கட்டும். அதுக்கப்புறம் நான் அதுக்கான பதிலாக சொல்றேன்.
காவல் நிலைய
புதுவை மாநிலத்தில் விடுதலை புலி நடமாட்டம் இருக்கின்றது என்று பேசியவர் தான், அவங்களுடைய ஆட்சியை எதிர்த்து அவர் பேசியவர் தான். அவருடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக ஏதோ நடக்காத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி சொல்றது தான் அவர் நாராயணசாமி உடைய முன்னாள் முதல்வருடைய ஸ்பெஷலே. எதுவும் நடக்காத, அதாவது அதுக்கு எல்லாமே ஒரு ஆதாரம் கொடுக்கணும். ஆதாரம் இல்லாம ஏதோ ஒரு வகையில ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்து ஒரு பொறுப்பற்ற முறையில பேசுவது என்பது இது வந்து அவருக்கு அழகல்ல.
பாண்டி மெரினாவில் சட்டவிரோதமாக கட்டடங்கள் கட்டுறாங்க, அதே மாதிரி ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இருக்குது, இது வந்து உங்களோட ஆதரவாளர்களாக செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. நேற்று அமைச்சருக்கு நேற்று கூட சொன்னார் செய்தியாளர்.
அமைச்சருக்கு தொடர்புன்ற
அதாவது முன்னாள் முதலமைச்சர் என் மேல குறை சொல்லதான் அதிசயம். அவரு அரசியல் ரீதியா அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அவர் உள்நோக்கத்தோடு இந்த குறைகளை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் நல்லதே செஞ்சாலும் அவர் குறை தான் சொல்லுவார். அது அவருடைய இயல்பு. அதை அவர் நிரூபிக்கட்டும். எனக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்குதுன்னு அவர் நிரூபிக்கட்டும். அதுக்கப்புறம் நான் அதுக்கான பதிலாக சொல்றேன்.
காவல் நிலையில் கட்ட பஞ்சாயத்து நடக்குது. ஒரு வழக்கு பதிவு செய்வது கட்ட பஞ்சாயத்து இதில் அமைச்சர் கண்டு கொள்வதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது நான் ஒரு ஒரு விஷயம் மட்டும் இந்த நேரத்தில் நான் மக்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். மரியாதைக்குரிய மாண்புமிகு வைத்திலிங்கம் அவர்கள் இங்கு முதலமைச்சராக இருந்த பொழுது, இதே பாராளுமன்ற உறுப்பினராக இதே இருந்த இதே நாராயணசாமி அவர்கள் புதுவை மாநிலத்தில் விடுதலை புலி நடமாட்டம் இருக்கின்றது என்று பேசியவர் தான். அவங்களுடைய ஆட்சியை எதிர்த்து அவர் பேசியவர் தான். அவருடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக ஏதோ நடக்காத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி சொல்றது தான் அவர் நாராயணசாமி உடைய முன்னாள் முதல்வருடைய ஸ்பெஷலே. எதுவும் நடக்காத, அதாவது அதுக்கு எல்லாமே ஒரு ஆதாரம் கொடுக்கணும். ஆதாரம் இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்து ஒரு பொறுப்பற்ற முறையில் பேசுவது என்பது இது வந்து அவருக்கு அழகல்ல. எனவே அவர் வந்து, ஏன்னா அவர் வந்து சீனியரு, வயசில் அதிகமானவர், அவருடைய பொறுப்பை உணர்ந்து அவர் செயல்பட வேண்டும் என்று நான் அவரை கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது மின்கட்டணத்தை ரத்து செய்யணும்னு அடுத்த கட்டமாக பந்த் போராட்டம் பண்ண போகிறோம் எதிர்கட்சி சொல்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்றது விஷயம் என்ன சார்?
அதாவது சொல்றதுக்கு விஷயம்னு சொன்னாக்கா, இப்போ நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ எல்லா காலகட்டத்திலும் இந்த மின்கட்ட உயர்வு இன்னைக்கு ஒரு நாளில் அது ஏறிடல, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்திருக்கு. இன்னைக்கு அவங்க ஆட்சியில் இருந்த காலத்துலேயும் இந்த மின்கட்ட உயர்வான்னு வந்திருக்குது. அப்போல்லாம் அவங்க எங்கே போனாங்க? இப்போ இந்த நிலைமைகள்லாம் சரி செய்யறதுக்கு இந்த அரசாங்கம் சென்ற ஆட்சியில என்னென்ன தவறுகள் எல்லாம் செய்தாரோ, மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் திறமை இன்மையின் காரணமாக என்னென்ன தவறுகள்லாம் செஞ்சாரோ, நிர்வாக திறமை இல்லாமல் அதெல்லாம் சரி செய்யறது தான் இந்த அரசாங்கத்தோட வேலை. அதை தான் இன்னைக்கு சரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் எது செய்தாலும் மக்கள் நலனுக்காக இருக்குமே தவிர மக்களுக்கு எதிர்ப்பாக எந்த ஒரு திட்டமும் இருக்காது.
குரூப் பி வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காரு. எம்பிசி இடஒதுக்கீடு ஆளுநர் ஒப்புதல் கொடுத்துருக்காரு, சபாநாயகர் சொல்லியிருக்காரு. எஸ்ஐ தேர்வு இதுக்கப்புறம் எப்போ நடத்த போகிறோம்? ஏன்னா அது ஒப்புதல் வரல, தாமதமாக தான் நம்ம
இல்லை, அதுக்காக அது எஸ்ஐ தேர்வு நிற்கலை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும், ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கோர்ட்டுக்கு போய் ஒரு ஆர்டர் வாங்கி வந்துருக்காங்க. அதனால நம்ம வந்து அதை வந்து நம்ம அப்பீல் போயிருக்கிறோம், நம்ம அரசாங்கம் அப்பீல் போயிருக்கிறோம். ஏன்னு சொன்னோன்னா இதற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய குறிப்பாக டிஓபிடியினுடைய அந்த ஒப்புதல் வந்து நமக்கு கிடைக்கல. அதாவது 2 வருஷம் ரிலாக்ஸேஷன் நம்ம கேட்டோம், யூபிஎஸ்சி மூலமாக அந்த ரிலாக்ஸேஷன் நமக்கு கிடைக்கல. கிடைக்காத காரணத்தால் அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதனால் நம்ம கோர்ட் அணுகி கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த தேர்வு அந்த காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு, அதே மாதிரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புவதற்கு இப்போ நாங்கள் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறோம். வெகு விரைவாக அத்தனை காலி பணியிடங்களும் நிரப்பப்படும்.
பணியிட மாற்றங்கள் ஆர்டர் வந்தது, உடனடியாக திரும்ப பெறப்பட்டது. அரசியல் தலையீடல் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்லாம் வந்து அரசியல் தலையீடு அதிகமாக இருந்தது. அரசியல் அதாவது ஆளுங்கட்சியினரோட பார்வைக்கு வராமலே அந்த ஆர்டர் வெளியிடப்பட்டது. அதிகாரிகளுக்கும் அமைச்சருக்கும் எந்த ஒரு தொடர்பு இல்லாத வந்து.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி புதுசாக வந்து நம்முடைய காவலர்கள்லாம் நம்ம வந்து தேர்வு செய்தோம். கிட்டத்தட்ட முதல் பேட்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 290 பேர் முதல் பேட்சில் தேர்வு செய்தோம். ரெண்டாவது ஐட்டத்தில் வந்து ஒரு 253 பேர் நம்ம தேர்வு செய்தோம். அப்படி அவங்க தேர்வு செய்து நீண்ட நெடுங்காலமாக அவர்களுக்கு உரிய அந்த இடங்களை நம்ம நிரப்பாமல் இருந்தோம். எந்த இடத்துல அவங்களை போஸ்ட் பண்ணுமோ அந்த போஸ்ட் பண்ணாமல் இருந்தது. அப்போ போஸ்ட் பண்ணும்பொழுது ஒரு சில மக்களுடைய கோரிக்கை வந்து அந்த அரசாங்கத்துக்கு வந்தது. என்ன கோரிக்கை வந்ததுன்னு சொன்னால், இப்போ காரைக்காலில் நாங்கள் இருக்கிறவங்க எங்களுக்கு காரைக்காலிலே வேக்கன்ட் இருக்குது, எங்களுக்கு காரைக்காலிலே போடுங்க, இப்போ மாஹேல இருக்கோம் எங்களுக்கு மாஹேலே போட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி உடைய நம்முடைய பொதுமக்களுடைய கோரிக்கை வந்ததன் காரணமாக இன்றைக்கு அதெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொண்டு இப்போ அதையெல்லாம் நிறைவேற்றப்பட்டு அந்த உத்தரவானது திருத்தி அமைக்கப்பட்டு இன்றைக்கு அந்த உத்தரவு மீண்டும் வெளியிடப்பட்டது.